வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேரம் வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை இரவு பார்த்திங்கன்னா விழுப்புரம் விழுப்புரம் என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம். இரவு பார்த்திங்கன்னா நவகிரக ஸ்தலம் ரெண்டு நாள் சுற்றுலா கிளம்பி வந்திருக்கிறேன். பார்த்தா ஃபுல்லாக டிராஃபிக். ஏன்னா ஆம்னி பஸ் டைம் ஆகிடுச்சு, மணி ஒரு மணி ஆகுது. பிரிட்ஜு ஒர்க் நடக்கிறதுனால இந்த இடம் வந்து பயங்கர டிராஃபிக் ஆகுது நைட்டில். வரவங்க பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வாங்க. குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு இருபதுலேருந்து அரை மணி நேரம் டைம் வந்து நமக்கு கிடக்குது இந்த இடத்த தாண்டுறதுக்கு நைட் டைமில். அப்புறம் அந்த பன்னெண்டு மணிலேருந்து இந்த ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் அந்த ஆம்னி பஸ் போகும்போது கொஞ்சம் டிராஃபிக் ஹெவியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிராஃபிக் இருக்காது. வரக்கூடிய நண்பர்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி டைமை கரெக்ட் பண்ணி வாங்க நண்பர்களே. லேசான மழை இருக்குது இப்போது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. பாதுகாப்பாக வாங்க, பொறுமையாக வாங்க, பதட்டப்படாதீங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. அது வெற்றின்னு ஒரு பஸ் போதா, நடிகர் சரத்குமார்.
யாரு? சசிகுமார்.
சரத்குமார்.
சரத்குமார்.
நீங்கள் பாரு என்ன இருக்கும், ஒன்றுமே இருக்காது. அப்படியே ஸ்லோவாகி போயின்னு இருக்கும். அதுக்கு இவ்வளோ ஜாமு.